அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களின் சிறப்பும் மற்றும் நாம் செய்ய வேண்டிய அமல் பற்றி தான் பார்க்க போறோம். இந்த முதல் பத்து நாட்களில் அதிகப்படியாக சிறப்புகள் உள்ளன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நூல் அஹ்மதிலும் புகாரியிலும் ஹதீஸ் இடம்பெற்றுள்ளது. இப்போது அதை பற்றிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். நூல் அஹ்மதில் ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தாறாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துல்ஹஜ் மாதம் முதல் பத்து நாட்களில் செய்யக்கூடிய நல்லறங்களுக்கு ஈடாக வேறு எந்த நாட்களிலும் செய்யும் நல்லறங்கள் அல்லாஹுக்கு மிக பிரியமானவைகளாகவும் மதிப்புள்ளவைகளாகவும் இல்லை. எனவே நீங்கள் நீங்கள் துல்ஹஜ் மாதம் முதல் பத்து நாட்களில் லா இலாஹா இல்லல்லா, அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லா போன்ற மூன்று திக்ர்களை அதிகமாக கூறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மற்றும் நூல் புகாரியில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களிலும் கடைவீதிக்கு சென்று தக்பீர் கூறுவார்கள். அவர்கள் இருவரும் தக்பீர் சொல்லும் பொழுது மக்கள் அனைவரும் தக்பீர் சொல்லுவார்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு நாட்களில் செய்யும் நற்செயலை இந்த துல்ஹஜ் மாதத்தில் முதல் பத்து நாட்களில் செய்யும் நற்செயல் நற்செயல்களை விட சிறந்ததல்ல என்று கூறினார்கள் என்றும் நூல் புகாரியில் இடம்பெற்றுள்ளது. இந்த இரண்டு ஹதீஸும் சஹீஹான ஹதீஸாகும். இந்த ஹதீஸில் வருவது போல் நாம் துல்ஹஜ் மாதத்தில் அதிகப்படியாக திக்ர்களும் நல்ல அமல்களும் செய்து மற்ற நாட்களை விட அதிகப்படியான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோமாக. அதிகமாக இந்த மூன்று திக்ர்களை ஓதுங்கள். லா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லா. இந்த திக்ரை நம்மளுடைய ஐநேர தொழுகைக்கு பிறகு ஓதுவதும் சிறப்பாகும். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இனி வரும் பத்து நாட்களில் இந்த அமல்களை செய்வோமாக. ஆமீன். அல்லாஹ் நமக்கு ரஹ்மத்தை தருவானாக. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.